நெருப்பு நெருப்பு தோழி, இவ நெருங்கி வந்தா தோழி. எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யார்.
கிட்டவா. அப்போ நீ என்ன பார்க்க வரல?
இல்ல.
நான் இங்க தனியா இருக்கேன்னு உனக்கு தெரியாது.
தெரியாது.
இந்த ரூம்ல நான் தனியா இருக்கேன்னு உனக்கு தெரியவே தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருப்பேனா?
ஆமாமா, உனக்கு நான் இங்க இருக்கேன்னு தெரியவே தெரியாது. ஏன்னா நீ என்ன பார்க்கவே இல்லை பத்தியா?
உங்களை தான் பார்க்க வந்தேனே, ரொம்ப பிகு பண்ண வேண்டாம்.
அதான் என்ன பார்க்க வரலன்னு சொல்லிட்டியே.
நான் பாட்டுக்கு சும்மா இந்த வழியா போயிட்டு அப்படியே அந்த வழியா போயிடலான்னு வந்தேன். வந்தா நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
சத்தியமா நீ என்ன பார்க்க வரல?
இல்ல.
இல்லைன்னு சொல்லும் போதே கேக்குறது.
அது நான் உங்களை ஒண்ணும் பார்க்க வரலையே.
சரி, என்ன பார்க்க வரல, கிட்ட வா.
அதான் உங்களை பார்க்க வரலன்னு சொன்னேனே.
நீ தெரியாம தான் இந்த ரூமுக்குள்ள வந்துட்ட. வந்து பார்த்தா நான் உட்கார்ந்துருக்கேன், நீ அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்ட. அவ்வளவுதானே, இங்க வா.
என்னங்க நக்கல் பண்ணுவீங்களோ? நான் ஒண்ணும் உங்களை பார்க்க வரலையே.
இதான் என்ன பார்க்க வரலையே, அப்போ கிட்ட வா.
நான் வரமாட்டேன்.
இங்க வா.
ஆ வருவாங்க. நீங்க ஒரு மார்க்கமா உட்கார்ந்துருக்கீங்க, நான் வரமாட்டேன்.
ஏண்டி பயந்து பயந்து ஓடுற? வா.
இந்த காட்டு மிராண்டி பார்த்தா பயம் வராம?
என்ன பார்த்தா காட்டு மிராண்டி மாதிரியா இருக்குது. நான் எவ்வளவு இங்க பார், எவ்வளவுதான் உட்கார்ந்துருக்க, நீ என்ன பார்த்து காட்டு முன்னாடி என்னடி
நடிக்காதீங்க, நீங்க காட்டு மிராண்டி தான். முரடு முரட்டு பையன்.
அதான் அங்க தள்ளி நிக்கியா, அங்க தள்ளி வாடி.
மாட்டேன்.
பார், இங்க வான்னு சொன்னேன், உன்ட்ட ஒண்ணு பேசணும், இங்க வா.
பரவாயில்ல, நீங்க அங்க இருந்து பேசுங்க, நான் இங்க இருந்து கேட்க.
அது கிட்ட தாண்டி சொல்லணும், இங்க தள்ளி வா.
வேண்டாம், கிட்ட வந்தா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்.
என்ன ஆகும்?
உங்களுக்கு யா வாயால தெரிஞ்சுக்கணும் அப்படிதானே?
இத்தாண்டி எனக்கு உன்கிட்ட பிடிச்சது. நான் நினைக்கிறதும் சொல்லிடுவா, அவன் நினைக்கிறதையும் வெளியில சொல்லிடுவா.
உங்களை பத்தி தெரியல, அப்ப நான் சொல்லதானே செய்வேன்.
சரி, இங்க வா.
மாட்டேன்.
இங்க பாரு, அப்படி சொல்லக்கூடாது, இங்க வா.
முடியாது.
இங்க பாரு, வர வர என் கிட்ட நீ சேரவே மாட்டேங்கிறா. பொண்ணு பத்துக்க, கிட்ட வாடி.
அன்னைக்கு நான் இன்றைக்கு போகும்போது நீங்க என்கிட்ட வரி வசூல் பண்ணீங்கல்ல?
நீதான் வீராப்புல, நீங்க யாரோ நான் யாரோ, உங்களுக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு வீராப்புல பேசிட்டு போனேன். யாரோ தானே நான் வரி வசூல் பண்ணேன்.
ஆ, இன்னும் அப்படியே இருங்க. ஆமா, நீங்க யாரோ நான் யாரோ தான். இனிமேல் என்கிட்ட பேசுங்க.
சரி சரி, இங்க வாயேன்.
அத நீங்க யாரோ நான் யாரோ நான் போச்சுல்ல.
வாய் தான் சொல்லுதே தவிர செயல் ஒண்ணும் காணுமே.
ஆ, உங்களுக்கு இப்ப நான் இங்க நிக்கிறது குத்தமா இருக்குதா? நான் போயிட்டேன்ப்பா, நான் போயிட்டேன்.
போனேன்னு வச்சுக்க கொன்னுருவேன். இங்க வா.
ம், எதுக்கு நான் வர மாட்டேன்.
இங்க பாரு, ஒழுங்கா கிட்ட வா. இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்லணும், இங்க வாயேன்.
ஒண்ணு வேண்டாம்.
ஏ, தீபாவளி பரிசு வச்சிருக்கேன்டி, இங்க வா.
வேண்டாம். நீங்க என்ன பரிசு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
அது எப்படி நானாலே இப்படிதான் பரிசு கொடுப்பேன்னு நீ முடிவு பண்ணிட்ட? இங்க வாயேன், கூப்பிட்டுக்கிட்டே இருக்கல, இங்க வா.
முடியாது. இந்த காட்டு மாண்டி பைக்கிட்ட எல்லாம் போக கூடாது. நான் வர மாட்டேன்.
இப்படி இருந்தா என் கண்ணு ஒரு நாளும் பலிக்காது. இங்க போ, ரெட்ட பாத்துக்க.
நான் போறேன்.
போணுன்னு வச்சுக்கா,
என்ன வர வர ரொம்ப மிரட்டுதீங்க?
நீயா கிட்ட வந்து அத்தான் அப்படின்னு நீ கொஞ்சணும். கொஞ்சிட்டு போ, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். வா.
எப்படி எப்படி?
அத்தான் அப்படின்னு என்ன கொஞ்சணும். இங்க வா.
ஆமாமா, நொத்தான்னு கொஞ்சிடாவ. கொஞ்சம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது.
டேரக்டா ரெட்ட புள்ளதான், வாடி.
கொன்னு சொல்லிட்டேன். முரட்டு பயல, ரவுடி பைய. என்ன சொல்றான் பாரு வாய் கூசாம.
ஆ, இல்லாட்டாலும் உனக்கு எனக்கு எதுவுமே தெரியாது பாரு. பச்சை புள்ள, இங்க பார். உங்க அப்பாவுக்கெல்லாம் நீ பச்சை புள்ளையா இருந்துட்டு போ, எனக்கெல்லாம் இல்ல. நானும் அப்படிலாம் பார்க்க மாட்டேன். அந்த சாணு கிட்ட சொல்லி வை சொல்லிவிட்டேன்.
அது அப்பா.
எனக்கு இல்ல
ஆ, ஏன் சொல்ல மாட்டீங்க?
புள்ளையா இருந்ததை குரங்காக்கி வச்சிருக்காரு. சரி இல்ல குரங்கு, ஒய்யாம சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். கிட்ட வா,
நான் வர மாட்டேன்.
இங்க வா. உனக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன்டி, இங்க வா.
முடியாது.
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 ம், முன்னாடி எல்லாம் கேட்காமலே கிடைக்கும், இப்பெல்லாம் தாங்கினாலும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் நான் வேற தானே.
இப்படி பேசிட்டா?
சரி சரி விடு விடு. உன்னெல்லாம் கேட்காமலே நச்சு நச்சுன்னு கொடுப்பா, போதும் போதும் அளவுக்கு கொடுப்பா. இப்பெல்லாம் கொடுக்க மனசு இல்லை உனக்கு.
இப்படிலாம் பேசிட்டா?
சரி சரி விடு, உனக்கு பாசம் இல்லை. உனக்கு தான் இப்ப ஏகப்பட்ட உறவுகள் கிடைச்சிட்ட. இனி எனக்கு கொடுக்கவா செய்வா? கொடுத்த ஆசை கட்டணும்ல, நீ ஒதுங்கி ஒதுங்கி போற. முன்னாடியெல்லாம் குரங்கு பையில அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அதை கொடுத்து கொடுத்துட்டு போவ. நானும் கொடுப்பேன். இப்பெல்லாம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
இப்பெல்லாம் ஒண்ணும் பேச வேண்டாம்.
கொடுக்கும்போது பாசம் இருந்தது, இப்போ உனக்கு பாசம் இல்லை தானே காரணம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதான் காரணம். பாசம் இருந்தா தான் கொடுத்துருப்பிய. முன்னாடியெல்லாம் நான் கேட்கவே வேண்டாம். எப்போ வீட்டுக்கு வருவீங்க, எப்போ வீட்டுக்கு நுழைவன்னு இருப்ப. யாரும் இல்லைன்னா கொடுத்துக்கிட்டே இருப்ப. இப்பெல்லாம் கண்டுக்க மாட்டேங்க. கட்டுப்பா இருக்குது. கோத்தை கிளப்பிட்டு போயிடாத.
திட்டுன்னு எனக்கு கோவம் வந்துடும்.
நான் தான் கோத்துல இருக்கேன் சொல்லிட்டேன். சரி சின்ன பிள்ளைன்னு விட்டுட்டு இருக்கேன். கோத்தை கிளப்பிட்டு போயிடாத, போ.
என்ன திட்டுவீங்கல்ல?
அடி, நீ தாண்டி வந்து கொடுத்துட்டு இருப்பா. ஆ, எப்போ கடையில இருந்து வருவேன் வச்சு கொடுத்துட்டே இருப்பா. இப்ப ஏன்டி ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கா? அப்போ காதல் இல்லை அப்படிதானே? இங்க பாரு, நான் தான் உன் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் வந்தேன். என் பொண்டாட்டியா தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், புரியுதா?
அது
அப்ப எந்த காதல் எங்கடி? ஆ, கொஞ்சம் கேப்பு கிடைச்சாலும் போதும், எப்போ ஆள் சுத்தி இல்லாம இருப்பாங்கன்னு பாத்துட்டு இருப்போம். ஒரு உணர்வு, ஆசை, முத்தம், கட்டிப்பிடிப்பு என்னெல்லாமோ இருக்கும். இப்போ ஒண்ணும் கிடையாது. போ போ, உங்க அப்பா உங்க மாமா மாதிரி தான் உனக்கு வேணும்ல, போ. நான் இக்கு எடுக்கிட்டு போறேன். ஆனா ஒண்ணுடி, இப்பெல்லாம் நான் முரடன மன்னருக்கு நீ தான் காரணம்.
நானா?
ஆமா, உன் அன்பும் பாசமும் கிடைக்கிற வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன். உனக்காகவே கோவத்தை குறைச்சேன், உனக்காகவே சண்டைகளை குறைச்சேன், எதுவுமே இல்லாம தான் இருந்தேன். இப்போ உன்னை பார்க்கறதுக்கு உங்க அப்பா மாமா மாதிரிலாம் இருந்த உடனே அவளை பார்க்கதான் ஆள் இருக்கேன்னு நான் பாட்டுக்கு காட்டு முராண்டியா போய்கிட்டு இருக்கேன். சரி, அப்பப்போ வந்தாவது பேசுவான்னு பார்த்தா நானும் கூப்பிட்டதும் கண்டுக்கிறது கிடையாது. ஏதோ ரவுடி பையில பார்த்த மாதிரி பார்த்துட்டு போறேன். புருஷங்க நினைப்பு இல்ல, நம்ம காதலிச்சவங்க நினைப்பு உனக்கு இல்ல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்படிதான் அப்படிதானே நீ இருக்க. இப்பவும் பாரு, நான் எங்க இருக்கேன், ஏதோ வேண்டாத மாதிரி எங்க தள்ளி நின்னுட்டு இருக்க பாரு. அப்படியே நில்லு, நான் காட்டு மிராண்டி ரவுடி பையலா மாறிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டே இரு.
அது வந்து
இல்ல அப்படியே இரு. உனக்கு இந்த கிங்ஸ்ல பிடிக்கலையாடி? நீ காதலிச்ச கிங்ஸ்லி மாதிரி நான் இல்லையா? இல்ல எனக்கு காதலிக்க தெரியலையா? இல்ல நான் உனக்கு கண்டுக்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க?
என்ன நடி, எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிற? நான் எப்போ வந்தாலும் என் பக்கத்துல கூட நீ வர மாட்டேங்கிற. ஆரம்பத்துல இருந்த அந்த நெருக்கமும் அன்பு இப்ப இல்லையோன்னு எனக்கு தோணுது. எனக்கு ஆரம்பத்துல இருந்த அந்த காதல் வேணும். என் இசை எனக்கு வேணும். நான் விரட்டி விரட்டி காதலிச்ச என் இசை எனக்கு வேணும். என் இசை எனக்கு வேணும். என் பொண்டாட்டியை தான் இந்த வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். அந்த இசை எனக்கு வேணும்.
நான் எப்பவும் உங்க ஈஸியா தானே இருக்கேன்.
இருந்திருந்தா நான் எதுக்கு இப்படி மாறிட்டு இருக்கேன்?
நான் எப்பவும் போல தானே இருக்கேன்.
இல்லடி, நீ முத மாதிரி இல்ல. இங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு எல்லாரும் இருக்காங்க. எனக்கு யாருடி இருக்கா? எனக்கு என் பிள்ளைங்க வேணும்டி. எனக்கு என் பிள்ளைங்க வேணும். அதுவும் உன் வயிற்றுல தான் என் பிள்ளைங்க பிறக்கணும். உனக்கும் எனக்கும் பிறக்கிறது தான் என் பிள்ளைங்க. நீயும் என் பிள்ளைங்களும் எனக்கு வேணும். எனக்குன்னு என்னை சுத்தி என் உறவு இருக்கணும். என் காட்டுல நான் ராஜாவா இருக்கணும். என்னை சுத்தி என் பொண்டாட்டி என் புள்ளி மட்டும் இருக்கணும்.
நான் ஒய்யமெல்லாம் சொல்லிக்கிட்டுல இருக்க மாட்டேன். மீறுக்காம மாத்திராத. மீறுக்காம மாறினா நீ தாங்கிக்கிட மாட்டேன். உன்னை உயிரா நினைச்சிட்டேன், உயிருக்கு மேல நினைச்சிட்டேன், உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்கேன். அதனாலதான் உன் போக்குல விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க. அதுக்காக எப்பவும் விட்டு கொடுப்பேன்னு நினைக்காத. எனக்கு ஒரு ராஜ்யம் வேணும். அந்த ராஜ்யத்துல நான் ராஜாவா இருக்கணும், புரியுதா? அதுக்கு என் சந்ததி எனக்கு தேவை. ஊர்ல ஒருத்தன் உனக்கு இன்னும் வாரிசு வரலன்னு கேட்கிற அளவுக்கு வச்சிடாத. ஒருத்தன் கேட்டாலும் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். எவனாவது என்ன கை நீட்டி கேட்கறதுக்குள்ள நீ ஏன் நல்ல முடிவு எடுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் ஒன்னும் அடுத்தவ கிட்ட கேட்கல, புரியுதா? மறுபடியும் சொல்றேன், இந்த வீட்டுக்கு உன்னை என் பொண்டாட்டியா தாண்டி கூட்டிட்டு வந்தேன். இந்த கிங்ஸின் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான், பாத்துக்க, புரியுதா? எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்னு சொன்னேன். என்ன முடிவெடுப்பையோ தெரியாது, சீக்கிரம் எடு. ஆனா நீ மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீ மட்டும்தான் என் வாழ்க்கை. என் உசுறு நீ, என் உசுறு ஓ மூலமா தான் வரணும். நாளை கடத்த மாட்டேன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் முடிவெடு, புரியுதா? நல்ல பிள்ளைய சொல்லிட்டு போறேன். ஆ சரி, டென்ஷன் எடுக்காம யோசித்துட்டு முடிவு சொல்லு. என்ன புரியுதா என்ன? ஐயா குட்டி, நம்பி குட்டி, ஆட்டு குட்டின்னு ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்க. பாரு, என்ன பாரு, பாருன்னு சொன்னேன். சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? எம்மோ இவனை என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லுங்க, அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். ஆ கோவம் வரும். எம்மா நான் மறுபடியும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், இவன் என்கிட்ட உத வாங்க போறான்னு சொல்லிட்டான்.
என்ன பேச்சுவார்த்தையை வைக்க கூடாதுல, எவன் பெருசுன்னு அடிச்சு காட்டணும்ல.
எம்மா இவன் பேச்சு இவன் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். ஆ உண்மைதானே சொன்னேன்.
டேய் ஏன்டா இப்படி சண்டை போடுறீங்க? டேய் அடிப்படி போடுங்கடா, அப்பதான் நல்லா இருக்கும். நானும் பிறந்ததுல இருந்து வழக்கு தீர்த்துக்கிட்டே இருக்கேன், இன்ன வரைக்கும் வழக்கு தீர்க்க முடியல. என்ன துறை, அதான் உனக்குன்னு ஒருத்தி புடிச்சு கையில கொடுத்துட்டேனே, இந்த வழக்குகளுக்கெல்லாம் நீ அவகிட்ட கொண்டு போக மாட்டே. இப்போ நான் உனக்கு இழுச்ச வாயில உனக்கு.
அப்படி சொல்லுங்கம்மா.
நீ வாய் பேசினா எட்டிட்டு மிதிச்சிருவேன்.
உனக்கு ஏச்சும் விழுந்துட்டு.
இந்த பாரு, இந்த வழக்குகளுக்கெல்லாம் ஒருத்தி கை பிடிச்சு கூட்டிட்டு வந்த பாரு, அவகிட்ட தான் வச்சுக்கணும். நான் அவகிட்ட ஒண்ணு ஒப்படைச்சிட்டேன். இனிமேலே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நீ யாரோ நான் யாரோ.
அப்படி சொல்லுங்கம்மா. அதான் உன்னை கையாமணி கொடுத்தாச்சுல்ல, பரவாயில்ல. இங்க பார், ரொம்ப என்ன பேசக்கூடாது. அம்மா தான் எனக்கு உரிமை, உனக்கெல்லாம் உரிமை கிடையாது. உனக்கு எப்போ கல்யாணம் முடிஞ்சதோ அப்பமே உனக்கு அம்மாக்கான உறவு முடிஞ்சு போச்சு. எம்மா நல்லா சத்தமா சொல்லுங்கம்மா. ஏய் என்கிட்ட சத்தியமணி மிதி வாங்கிருவா.
சப்பா, முடியல. அடியா ராணி, இங்க வாடி நீ மத.
இப்ப எதுக்கு நீங்க அவளை கூப்பிடுறீங்க? அவளுக்கு இருக்க எந்த சம்பந்தமும் கிடையாது. அதுதான் நானும் கேட்க. அத்தை உன்னை மறு வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போச்சாங்களே, நீ எதுக்கு இங்க வந்திருக்கா?
எத்தை கூப்பிட்டியா? பல்ல கட்டிக்கிட்ட வர, பல்ல கட்டிக்கிட்டு. இங்க பார், உன் பிரியனை உன் கையில நான் ஒப்படைச்சாச்சு. இப்பவும் உனக்கு ரெண்டுத்துக்கும் சண்டையா? என்ன கூட்டு வச்சிருக்கான்? இத நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிவிட்டேன். அவன் உன் புருஷன். ஆகா, மாமியார் கோத்துட்டு இருக்கு. சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிடுறானே. என்ன இருந்தாலும் உங்க புள்ள தானே. தாய்கிட்ட இருந்து பிள்ளைய பிரிக்கிறது பாவமுத்தே. இந்த யோக்கியான பேச்சலாம் வேண்டாம். உன் புருஷனா கொஞ்சம் தட்டி பறிக்க வை சொல்லிவிட்டேன்.
ஆமாமா, உங்க புருஷனா கொஞ்சம் தட்டி பிடிக்க வைங்க, அவனுக்கு வாய் கொஞ்சம் நீளம். டேய் வாய் அடக்கு, வாய் அடிச்சு நொறுக்கிடுவேன். ஆ அடிச்சு நொறுக்குவேன். எனக்கு சப்போர்ட்டுக்கு எங்க அம்மா இருக்காவ.
ஒருத்தி கத்த தாலி கட்டாதனால நீ அம்மையை உரிமையா கொண்டாடிட்டு இருக்க. இருல உனக்கு.
என்னத்துக்கு தாலி கட்டியிருந்தா மூணு பிள்ளைக்கு தகப்பனா இருப்பேன். நீ எல்லாம் வாய் பேசுத. டேய் நான் எல்லாம் கடைசி வரைக்கும் சிங்கமா இருப்பேன்டா. அப்படின்னு இப்ப நீ என்னடா சொல்ல வர?
இந்த சாரன் பையனை கோத்து விடணுமே, ரொம்ப துள்ளுதானே. ம், எப்படி கோத்து விட? என் புருஷனை சேர்த்து தான் கோத்து விடணும். ரெண்டு அடிப்படி போடணும். என்ன பண்ணலாம்?
கல்யாணம் முடிஞ்சிட்டு மறு வீட்டுக்கு போனேன், அங்க இருக்க வேண்டியதுதானே, இங்க இருக்கிற வந்த?
இல்ல ரெண்டு பேரும் வாயை குறைக்க போறீங்களா? இல்ல என்னடி பல்ல காட்டிட்டு நிக்க? சத்தம் போடவன. இதத்தே தப்புத்தே தப்புத்தே. அவிய ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும். நேத்து வந்தவன் நான் நான் உள்ள தரலாமா? அப்படிதானே சாரோனி?
இப்படிதான் நல்ல பிள்ளையா ஒதுங்கி இருக்கணும்.
இவனை எட்டிட்டு மிதிக்கல தப்பே இல்ல.
இல்லே முத கல்யாணத்தை பண்ண பாருல. ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானும் வரட்டுக்கிட்டானே சொல்லிட்டியோ?
பாவி பைய என்னதான் சொல்லி காட்டுதான்.
நீ பார்த்த நீ பார்த்த ஆத்தா ஊரே பாத்துக்கிட்டு இருக்க.
அத்தி பாவி பைய போட்டு கொடுத்துட்டானே. சிரிச்சுட்டே சமாளிச்சிருவேன். இந்த மனுஷன் வேற முறைக்குதே. நான் ஓடி ஓடி போனது ஒரு குத்தமா? உன் அண்ணன் மனுஷ பையலா இருந்தா நான் எதுக்குடா ஓடி ஒளிய போறேன்? அப்படிலாம் சொல்லக்கூடாது சாரோனி. கல்யாணம் பண்ணி பாரு, வாழ்க்கையில செழிப்பா மாறும் பாரு.
இவன் படுற பாட பார்த்துட்டு நானும் அதே பாடு பாடணும். பார்த்தல இந்த சுண்டைக்க பையன் என்ன பேச்சு பேசுறான் பாரு. யாரு சுண்டைக்க பையன்? எவன் இவன் என்ன பத்தி சுண்டைக்க பையன் சொல்லிட்டான்.
அண்ணன் தம்பி என்னையடா வச்சு ஓட்டுதீங்க? இருங்கடா, உங்க ரெண்டுத்துக்கு சண்டை முட்டு விட்டுட்டு போகல நான் ராணியே இல்ல. நீ நல்லா இன்னும் ஒளிஞ்சு ஓடு, இன்னும் நல்லா இருக்கும். அத்தி மாமியார் அந்த பக்கம் சேர்ந்துட்ட, இதுக்குதான் என்ன கூட்டிலாங்க. இந்த பாரு, ஒழுங்கா அவனை கூட்டிட்டு போ. இப்பெல்லாம் ஒரு நாள் மாமியார் சொல்லாத.
எம்மா இவனை கொஞ்சம் சத்தம் போட்டு வைங்க சொல்லிட்டேன். இல்ல உனக்கு இங்க இல்ல வேலை, நீ பாட்டுக்கு போக வேண்டியது இல்ல. அதான் உனக்கு கல்யாணம் வேண்டாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டியா? இப்ப என்ன உனக்கு மறுபடியும் மட்டும் கேக்குதோ? தலை தீபாவளிக்கு வந்திருக்கான் பாரு மொட்டை பையன். இந்த பார், மொட்டை பயிர் மட்டும் சொல்லாத. மொட்டை பையில மொட்டை பையன் தான் சொல்ல முடியும். எங்க நீ வீர சொன்ன மகிமை கத்த தாலி கட்டு பாப்போம். நீ இப்பெல்லாம் உசு பேத்திட்டா நான் தாலி கட்டிவேன். டேய் நான் சிங்கம்டா, கடைசி வரைக்கும் நான் இப்படித்தான்டா இருப்பேன்.
அத்தாடி மகிமை தப்பு.
இந்த மனுஷன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தா நானும் தப்பிச்சிருப்பேன். மகிமா வாழ்க்கை யாருக்குமே கொடுத்து வைக்காது. காதலிச்சுக்கிட்டே இருப்பா, ஆனா எந்த தொந்தரவும் இருக்காது. நல்லா இருக்குதே இது. ஏனுங்க ஏனுங்க இன்னைக்கு அவங்கிட்ட இவ ஓத வாங்க போறான்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. இப்ப எவ்வளவு குண்டக்க மண்டக்க ஏதாவது யோசிச்சிருப்பான்னு நினைக்கேன்.
என்ன
எப்பா கொனசியில முகத்தை பாரு, சும்மாவே பார்க்க முடியாது. பக்கத்துல வராம நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். இதுல வர்றப்ப வச்சிருக்காவல, பார்க்க முடியலையா. பார்த்தா லவ் வரணும், பயம் வரக்கூடாது. இந்த மனுஷங்கிட்ட எனக்கு எது ஹெவியா பிடிச்சதுன்னு தெரியலையே. இந்த மனுஷங்கிட்ட என்ன பிடிச்சதுன்னு சொல்லி நான் இப்படியே விழுந்திருக்கேன். ஏதோ சின்ன சபலத்துல போய் விழுந்திருக்கேன்னு நினைக்க. எனக்கே என்ன நினைச்ச அசிங்கமா இருக்கே. என்னத்தையா காட்டி என்ன மயக்கினீரு? எனக்கு அதுக்கு மட்டும் விடையே கிடைக்க மாட்டேங்குது.
பொண்டாட்டி உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன
அது வேற இல்லைங்க, நம்ம ஏன் நம்ம கல்யாணத்தை வாபஸ் வாங்க கூடாது நினைச்சேன். குண்டக்க மண்டக்க தான் இவன் யோசிப்பானே. ஓரல தான் கிடக்கு மண்டை போந்துரும் பாத்துக்க. இல்லத்தே, நான் எது சொல்ல வந்தாலும் தப்பாவே நினைச்சுக்கிறதிய பத்தியிலா?
என்னடி சொல்ல வர?
இல்லைங்க, கல்யாணம் முடிச்ச பையன் தானே நமக்குள்ள காதல் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
அதுக்கு
இல்லைங்க, சாரன் மகிமாவை எடுத்துக்கோங்க. கல்யாணம் முடியாதனால அவங்களுக்குள்ள இருக்க காதலி எவ்வளவு வலுவா இருக்கு பாத்தீங்களா?
அண்ணன் பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
டேய் சாரணி, நான் தப்பா சொல்லலடா. அது எப்படி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணாம இருப்பேன்?
ஆ, நீங்க எப்ப எனக்கு தெரியாது.
இல்லடா, நீ கல்யாணம் பண்ணாதனால தானே நீ கம்பீரமா சந்தோஷமா சுத்திட்டு இருக்க. அப்படி சொல்ல வந்தேன். உங்க அண்ணனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிட்டுல, அதுக்கு தானே சொல்ல வந்தேன். என் புருஷன் மேல எனக்கு ரொம்ப பாசம்டா. என் புருஷன் என்ன காதலிச்சுக்கிட்டே இருந்திருக்கலாம். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன் பாத்துக்க.
கிளம்பல, அவங்கள கூட்டு வந்துட்டான்.
என்னங்க உங்க தம்பி உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறாருங்க.
அவங்களுக்கா சுண்டைக்கா பையன் ஒரு பொண்ணுக்கு அந்த தாலி கட்ட வத்து இல்ல, அவனும் வாய் பேச வேணாம். அவங்கிட்ட நீ பேசாத. ஏய், எல்லாம் மீறி பேசிக்கிட்டு இருக்க, அண்ணன்னு பார்க்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
என்ன சாரணி உங்க அண்ணன் இவ்வளவு அசிங்கப்படுத்துறாவ? இங்க பார், என்னால மகிமா கட்ட தாலி கட்ட முடியும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லு பாப்போம். ஆகா, இவ்வளவு கரெக்டான பாயிண்ட் போட்டிருக்காடா. அதானே இவ்வளவு வீரா போறவன். ஆமா, நான் மகிமா கட்ட தாலி கட்டுவேன்னு சொல்ல வேண்டியதானே? அதுதானே கரெக்டா சொன்ன பாத்துக்க.
என் பொண்டாட்டி கரெக்டா பேசிருக்காடா, என் பொண்டாட்டி கரெக்டா பேசிருக்கா. ஆஹ், புருஷன் பொண்டாட்டி கரெக்டா பேசிருக்கலாம். முதல்ல நீங்க இந்த வாழுக்கு வழியா பாருங்க. அவிய உன்னை கண்டு ஓடி வழிறதும் நீ விரட்டிட்டு அலையறதும் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? டேய், அது காதல்டா.
எப்படிலாம் அண்ணன் தம்பிக்குள்ள அசிங்கப்படுத்திக்கிறதானுங்க. இவங்களுக்குள்ள வெக்கமான சூடே வராதோ. டேய் டேய், அதெல்லாம் இருக்கட்டும்டா. டேய் சாரணி, எங்க வீராப்புல மகிமா கட்ட தாலி கட்டு பாப்போம்.
பல்ல காட்டாதீங்க, அப்படியே தாலி கட்டிட்டு நான் மறைச்சலி பார்ப்பேன். நான் கடைசி வரைக்கும் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாலி கட்டணுமா? குஸ்தி பேத்திட்டா நான் என்ன முட்டா பையனா அந்த இப்ப தாலி கட்டுறதுக்கு?
நீ எங்க உருப்பட போற? நீ உருப்படவே மாட்ட. கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன். எப்பா, என் மாமியார் என் நெஞ்சில இருக்க பாரத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. எத்தே இன்னும் திட்டுங்க தே. இவங்களும் எங்க உருப்பட போறான்? இவன் தனி கட்டு ராஜா சுத்தம் நினைக்கான். ஏடேய், வயசானதுக்கு அப்புறம் தெரியுமில, தவிச்ச வைக்கு தண்ணி கூட கிடைக்காது சொல்லிவிட்டேன்.
ஆமா, இப்ப மட்டும் உங்க புள்ள துற அப்படி விருந்து சாப்பாடு தான் தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அட்டை சாருனே, அப்ப நீ யார் ரூட்லயே கிராஸ் பண்ற சொல்லிவிட்டேன். இவன் என்ன யார் ரூட்லயே கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏல, அவன் அதுல தைரியமா வீட்டுக்கு கூட்டு வந்து இவன் தான் என் பொண்டாட்டின்னு சொன்னான். அவன் ஆம்பளைல, நீ இருக்கிய.
அப்படி சொல்லுங்கம்மா. டேய், காதுல சொன்னேன், நான் வீட்டுக்கு கூட்டு வந்தேன். நான் ஆம்பளடா.
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றவன் ஆம்பளையோ? வைராக்கியம் சிங்கம் மாதிரி குடும்பத்துக்கு நிக்காம பாருங்க, அவன் தான் உண்மையான ஆம்பளை. என்ன எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு தானா?
முதல்ல ரெண்டு பையனும் கண்டிச்சு வளர்க்க வழிய பாருங்க.
எப்போ இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கண்டிச்சு பண்ணி வளர்க்கணும். அம்மையார் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களா? அப்படி கேளுங்கப்பா.
உனக்கு கொன்னே போட்டுறோம்ல.
சரி சரி, என்ன பாக்கியம், எதுக்கு சண்டை?
ஆ, தலதி வலிக்கு நீ எதுக்குல வந்தேன்னு சண்டை போட்டுட்டாங்க.
பாக்கியம் பாக்கியம், கோவத்தை கிளப்பிட்டு போயிடக்கூடாது. நீங்க பாக்கியம்னு கூப்பிடும் போதே எனக்கு தெரியும்.
அப்ப புள்ள ஒண்ணுக்கும் விவஸ்தை கிடையாது.
இல்லடா, அவனை சத்தம் போட்டுட்டு இருக்கேன். பாக்கியம் பாக்கியம்.
கோத்த கலப்பிட்டு போயிடாதீங்க சொல்லிவிட்டேன். அத்தி என் மாமனார் வந்துட்டாரு, இன்னைக்கு செம கச்சேரி இருக்கு போலுக்க. அத்தி இப்ப மாமியார் திணறு திணறு திணறுவாவல. அத்தி நான் மட்டும் தான் இந்த குடும்பத்துல வாக்கப்பட்டுட்டு திணறு திணறு திணற நினைச்சேன். எனக்கு முன்னாடி இந்த குடும்பத்துல வாக்கப்பட்ட என் மாமியார் கூட இன்னும் திணறு திணறு தான் திணறிட்டு இருக்கியா. அப்பா இப்பதான் என் நெஞ்சில பாலை வத்த மாதிரி இருக்குது. எத்தே கொன்னே போட்டுற பத்து கொண்டினா
இப்ப எதுக்கு நீ புள்ளைய தட்டிக்கிட்டு இருக்க? அது சரி, நீங்களே இருக்கீங்க வந்தீங்க. நாங்க வந்தா உனக்கு என்னல? ஆ, இப்ப உங்களுக்கு தலை தீபாவளி. இல்ல மகாதேவனே ஒண்ணும் சொல்லல, நீ ஏன் புழு புழுட்டு வர? எப்போ அவனுக்கு வெக்கக்காடு. அண்ணன்னு பார்க்க மாட்டேன் எப்ப சொல்லுவீங்க, எனக்கு கோவம் வந்துடும். இதுக்கு தான் சொன்னேன், இந்த பாக்கியம் கொஞ்சமாவது கேட்காளா? எப்போ டென்ஷன் படுத்துறாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன். அதுக்கு தான் நானும் சொன்னேன், உங்க அம்மா கிட்ட எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்க மாட்டேன்னுட்டால. எப்போ என்ன சொன்னீங்க? ஏய் வாய மூடுறா. நான் எங்க அப்பா கிட்ட கேப்பேன், எப்ப நீங்க சொல்லுங்கப்பா. அண்ணன்னு பார்க்க மாட்டேன் மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல என் பேச்சுக்கு எங்க மதிப்பு இருக்குது? நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சண்டை போடுறீங்க.
கோத்த கிளப்பிடாதீங்க சொல்லிட்டேன்.
வாயை மட்டும் திறக்காதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன். டென்ஷன் ஆயிட்டா மட்டும் ஏன்டா நீ எனக்கு பேர பிள்ளைய பத்து கொடுக்க போற? என்னங்க ஆளுக்கெல்லாம் அங்க இருந்து நிக்கீங்க?
எனக்கு அந்த வயசான அங்கதான் நிப்பாங்க. எவ்வளவு திட்டினாலும் இந்த பையனுக்கு மானந்தோடே வர மாட்டேங்குதே. இவ்வளவு பேர் அசிங்கப்படுத்துறாங்களே. சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறதேன்னு சொல்லி இந்த மகிமாவுக்கு ஒரு தண்டனை கொடுப்பான்னு பார்த்தா இப்ப மகிமா மட்டும் சுதந்திரமா சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கா. எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காம போச்சுதே. இன்னைக்கு விடக்கூடாது, மகிமாவை இவங்க கூட கோத்து விடணும். எல்லாரும் சொன்னாங்கன்னா அதுல அர்த்தம் இருக்கும், கேட்கணும்ல.
இங்க பாருங்க, வாயை திறக்காங்க. ஏ சொல்றா, வாயை மூடு சொல்லி சொல்லிட்டேன். கொரட்டை தண்டை கேக்குறா. ஏய் அதான் உனக்கு தாலி கட்ட முடியல, வாயை மூடுறா. என்னத்த சொல்ல? பாக்கியம் பாக்கியம்.
மரியாதையா ஓடிருங்க சொல்லிவிட்டேன்.
நீ இருந்தாலும் சார் உனக்கு இவ்வளவு ஓரம் வந்து பண்ணிருக்க கூடாது. எப்ப என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கப்பா. என்ன மூத்தவனடா தேவதை கேட்க, உங்க அப்பா பண்ற அக்கப்பறம் உனக்கு புரியல? புரியலடா. தோலதான் கெட்டிக்கார பையன். அப்படி சொல்லுங்கப்பா. கேட்டா சாரணும் தான். ஓத்த கலப்பிடாதீங்க. சும்மாடா, உனக்கு சும்மா சும்மா கோவம் தான் வருது, ரோசம் தான் வருது, காரியத்துல ஒண்ணும் காணும். அன்னைக்கு அப்பா எனக்கு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லியிருந்தானா நல்லா இருந்திருக்கும்.
உங்களை என் மாமனார் இப்பவுமே இவ்வளவு சேட்டை பண்ணுறாருன்னா அப்ப என்ன சேட்டை பண்ணிருப்பாரு. இந்த சாரன் பையன் தான் என் மாமனாரு, இந்த மாமனார் தான் சாரன் பையன். ரெண்டு ஒன்னாதான் இருந்திருக்கணும்.
இப்ப என்னப்பா சொல்றீங்க?
இவர் உண்மையில ரவுடி தானா என்ன?
சாரனுக்கு புத்திசாலித்தனம் பத்தாது. அவன் அன்னைக்கே விவரமா கேட்டிருக்கணும். காலம் இப்ப என்ன காலம் போயிட்டு இதெல்லாம் ஒண்ணு காலமே போகல. இப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, நான் இருக்கேன்ப்பா.
அடி, அவன் வாய்க்கு ஏதாவது போட்டு போட்டு. பரவாயில்ல தேப்பி, ஆசிட்டு போறாவத்தே. உனக்கு அப்படியே குதூகலமா இருக்குமே. ஆமா தே. ஒண்ணு துறைய ஓட விடுறவதானே, நீல வாய் பேசாதடி. அத்தி மாமியார் அப்படி என் பக்கம் திரும்பிட்டு.
எங்க அம்மா தான் கரெக்டா பேசுறாங்க. எப்போ நீங்க என்ன சொல்லி அது சொல்லுங்கப்பா.
டேய் துறை, எந்திரிச்சு ஓடிரே.
கண்டுக்காம நின்னுக்கணும்.
என்னங்க என்னங்க
என்ன?
சமாளிக்கிறாமா? ஏங்க உங்க பொண்ணு வச்ச இட்லி அப்படி ஒரு அமுதமா இருந்ததுலங்க.
ஆமா, என் பொண்ணு எது செஞ்சாலும் அது அமுதம் தான்.
ஏதோ பாத்ரூம்ல வாமிட் எடுத்த மாதிரி இருந்தது.
இந்த நக்கெல்லாம் ஒண்ணுங்க வேண்டாம்னா அது காலையில எந்திரிச்சாலும் அதான் அப்படி இருக்குது.
இட்லி சாப்பிட்டதுனால இல்ல.
இங்க பார், என் பொண்ணு கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கா, அது அமுதம் பிரசாதம்.
ஆமாங்க அமுதமா இருந்துச்சு. அப்படியே பதினோரு மணிக்கு கேசரி கிண்டிருக்காளாம், அதையும் சாப்பிட்டுருங்களே.
என்ன சொல்ற? என் பொண்ணு கேசரி கிண்டிருக்காளா?
அட பாவி மனுஷா, அவ எப்படி கேசரி கிண்டி பண்ணு தெரிஞ்சு இட்லி தின்னுட்டு பட்ட பாடு போதாதே.
என் பொண்ணு கேசரி கிண்டிருக்கா, இப்பவுமே சாப்பிட்டாகணும்.
அப்படிங்களாங்க? அப்படியே வடை போட்டிருக்காளாம், மட்டன் குழம்பு வச்சிருக்காளாம், சாம்பார் வச்சிருக்காளாம், எலும்பு குழம்பு வச்சிருக்காளாம், எலும்பு ரசம் வச்சிருக்காளாம். எனக்கே ஆச்சரியமா ஆயி போச்சுங்க. அத்தனையும் என் மாமா மாதிரி அப்பா மாதிரி தான் முத சாப்பிடணும் சிட்ட சொல்லிட்டாளே.
எங்க பார், அதெல்லாம் நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்.
எதுக்குங்க?
வீட்டுல இருக்க முதல்ல நீங்க எல்லாம் சாப்பிடணும். பொம்பளைங்க உடம்பு ஹெல்த்தியா இருக்கணும். ஓகே, சாப்பிட்டு நான் சாயங்காலமா சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லங்க, அதெல்லாம் நீங்க தான் முத சாப்பிடணுங்க.
அதுக்கு நான் சாப்பிட்டா போச்சுது.
சாப்பிடணும், சாப்பிட்டு தான் ஆகணும்.
வர வர உனக்கும் பேச்சு அதிகமா போய்கிட்டு இருக்குல்ல.
இல்லங்க.
தாவாணி நல்லா இருக்குது, தாவாணி நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
அப்படியா?
ம் அப்புறம்
அப்புறம்
இல்ல கேட்டேன். அப்புறம் நைட்டு ஓய் ஓய் என்ன சொல்ல போயிட்டா? ஓய்,
ஐயோ, மகாதேவன் அப்பா நினைச்சா மாமா. ஐயோ, இந்த கிஃப்டை எப்படியாவது மகாதேவன் மாமா கிட்ட கொடுக்கணுமே, இல்லைன்னா என்ன உண்டில நினைக்குவானுங்களே. தீபாவளி வாழ்த்துக்கள் மாமா.
இதோட இந்த பொண்ணு நூறு நேரம் சொல்லிட்டு, இம்மா இது என்னதுமா, இது அப்பமா சுத்திட்டு அழுவியா என்னது?
ஐயோ, எல்லாரும் பார்த்துட்டாவளா? ஆபி அக்கா உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க மாமா.
அப்படியே கொடுக்க சொன்னாலா? கள்ளி, அப்படினாலும் எதுக்கு இந்த பொண்ணு கிட்ட கொடுத்து விட்டா? இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியாச்சே. அவனே சமாளிக்க முடியாம சமாளிச்சுட்டு இருக்கான் துறையே, என்னைய வேற கோத்து விட்டுருக்காளே. அது அங்க வச்சுட்டு போமா.
ஐயோ, இத கரெக்டா மகாதேவன் மாமா கிட்ட ஒப்படைக்கணுமே.
அபி அக்கா உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க, வாங்கிக்கோங்க மாமா.
ஐயோ, இந்த அபிக்கு அறிவே இல்ல. சரிம்மா கொண்டா.
தீ மாமா கையில போயிடுச்சு. இத மகாதேவன் மாமா கிட்ட நான் எப்படி ஒப்படைக்க? போயிட்டாரே மாமா.
ஆ சரிம்மா. அடியா அபி, இவ்வளவு நேரம் நின்ன அப்பவே கொடுத்துருக்க வேண்டியதானே? அப்படி இதுல என்ன கொடுத்துட்டு இருக்கா? ஒருவேளை அதான் இருக்குமோ? இல்ல, என்னவா இருக்கும்? இதை இப்பவே உழைச்சு பார்த்தாகணுமே.
ஆஹா, நமக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
பரிசை வாங்கி கொடுத்துட்டு என் கையில வந்துட்டா வெளியில செக் பண்ண வந்திருக்கா. பரிசையும் கொடுத்து விட்டுட்டு செக் பண்ண வந்திருக்கா. இது என் கையில வந்ததே அவளுக்கு தெரியக்கூடாது.
எனக்காக தான் பரிசு வாங்கி வச்சிருக்காங்க.
செக் பண்ணி பாக்குறேன். இல்ல இல்ல, இந்த பரிசை நான் ஓபன் பண்ணி பார்க்க மாட்டேன். என் கையில வந்து அவளுக்கு தெரியக்கூடாது. என்ன பண்ணலாம்? காதலே வரல காதலே வரலன்னு சொன்னா பயங்கரமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆஹா, இவர் சிக்கிருக்காரு. மாமா என்ன தலை தீபாவளி? என் பொண்ணுக்கு தான், உனக்கு பொண்ணு இல்ல. அப்போ உங்க பொண்ணையே கூப்பிட்டு இருக்க வேண்டியதுதானே? என்னைய கூப்பிட்டீங்க? ஆஹ், புருஷன் முன்னாடி வழக்கு பார்த்தா தலை தீபாவளி தெரியுது இல்ல? தெரியும். ஆனா நான் என் பொண்ணை மட்டும் தான் ஏத்துக்குவேன், உன்னால ஏத்துக்க மாட்டேன். இவரெல்லாம் வளர்ந்துட்டாரா? சரி சரி, உங்க பொண்ணு உங்களுக்கு பரிசு கொடுத்துருக்கா, வாங்கிக்கோங்க. என் பொண்ணு எனக்கு பரிசு கொடுத்துருக்காளா? ஆமா ஆமா, அதை நான் தான் உங்க கையில கொடுக்கணுமா? ஒத்த கால நிக்கா. எங்க அப்பாவுக்கு கொடுத்தே ஆகணும்னு ஒத்த கால நிக்கிறாங்க பாருங்க. ஆமா, என்னம்மா பரிசு
ஆமாப்பா.
கேட்டீங்களா? எதுக்கு இதெல்லாம்? பரவாயில்ல மாமா, அதுக்கு என்ன, அதுல ஒண்ணு இல்ல மாமா, இருக்கட்டும்.
அப்பா வேற, அவரே மொத மொத கொடுக்கறாரு, அப்பா வேற.
இதெல்லாம் வேண்டாமா, இதெல்லாம் எதுக்குமா? ஐயோ மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா.
ஐயோ அப்பா, அப்பா ஏன் இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்காரு?
இதெல்லாம் வேண்டாமா, இதெல்லாம் எதுக்கு? ஐயோ மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா. மாமா நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா.
ஐயோ அப்பா, நானே இன்னைக்கு தான் ஒரு முத முத கொடுக்காருன்னு நினைச்சு சந்தோஷத்துல இருக்கேன். அப்பா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? அத்தி மகாதேவன் அப்பாவே வந்துட்டாரு. இந்த பரிசு மட்டும் அவர் கையில போயிட்டுன்னா நான் வந்த வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா அந்த சாரன் பையன், அந்த கவின் பையன், அந்த ஊமை எல்லாம் சேர்ந்து என்ன படாத படுத்துருமே. இப்ப என்ன பண்ண?
பரவாயில்ல மாமா, இதுக்கெல்லாம் என்ன மாமா இருக்குது? சரி, நான் என் பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நான் ஒண்ணு உன்கிட்ட பேசல. ஏமா இதெல்லாம் வேண்டாமா, இதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது, சொன்னா கேளு.
என்ன நடக்குது? ஒரே குழப்பமா இருக்குதே.
என்ன மாமா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயோ அப்பா, இருக்கட்டும்ப்பா.
எனக்கு இதெல்லாம் சரியா படல, எனக்கு இது மாதிரிலாம் பிடிக்கவே பிடிக்காது.
அதுக்கு என்னப்பா, விருப்பப்பட்டு தானே வாங்கி கொடுக்குறாங்க.
இல்லம்மா, என்னதான் விருப்பப்பட்டாலும் எனக்கெல்லாம் இதுல உடன்பாடே இல்ல. பரவாயில்ல மாமா, இதுல எல்லாம் என்ன மாமா இருக்குது? ஒருத்தருக்கு ஒருத்தர் இதெல்லாம் கொடுக்கறது இதெல்லாம் சகஜம் தானே.
ஐ.
ஆகா, எனக்கு பரிசு கொடுக்கல உறுதியா இருக்காங்க.
இதுல என்ன மாமா இருக்குது? புடிச்சவங்களுக்கு கொடுக்கணும். இதுல என்ன மாமா தப்பு இருக்குது?
ஆமாப்பா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. இங்க என்னடா நடக்குது? சான் மாமா என்ன சொல்றாரு? அபி அக்கா என்ன சொல்லுதா? இவ்வளவுக்கு மூலக்கான மகாதேவன் அப்பா அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு?
மாமா எனக்கு ஒண்ணும் வேண்டாம், சொன்னா கேளு. அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா. ஏன்டா சொன்னா கேளு. பாரு, என் பொண்ணு தப்பா நினைப்பா, அவகிட்டே கொடுத்துரு. இல்ல மாமா, நான் கொடுத்தே ஆவேன், கட்டாயமா நான் கொடுப்பேன். வாங்கிக்கோங்க மாமா. என் ரொம்ப சோதிக்க.
அப்பா
என்னம்மா? சரி சரி, உனக்காக.
தேங்க்ஸ்ப்பா.
இதுல என்னம்மா இருக்குது? ஆனாலும் நீ இதெல்லாம் அப்படியே செஞ்சிருக்க கூடாது.
பரவாயில்லப்பா.
ஆமாமா, இந்தாங்க மாமா. பொண்ணு தானே மாமா.
பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராகநதி நீந்தவா.